அரசாங்கம் நாட்டு மக்களிடம் விடுத்துள்ள கோரிக்கை. கோர விபத்தில் இளைஞன் பலி. போலி பேஸ்புக் கணக்குகளை நீக்க குவியும் முறைப்பாடுகள். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு அரசாங்கம் பொதுமக்களிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளது. அந்த வகையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது வீதி விபத்துக்கள் மற்றும் வான வேடிக்கைகளை குறைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்துமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஏற்படும் விபத்துக்கள் குறித்து மேலும் தெரிய வருகையில், பண்டிகை காலங்களில் ஏற்படும் விபத்துகளில் பட்டாசு வெடிப்பதால் 36% விபத்துக்கள் ஏற்படுவதாகவும், பட்டாசுகள் மற்றும் பட்டாசுகளை கவனக்குறைவாக பயன்படுத்துவதால் 17% கண் பாதிப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் ஆய்வு அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. முச்சக்கர வண்டி விபத்துக்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்துகளில் படுகாயமடைந்தவர்களில் 100% பேர் இன்னும் குணமடையவில்லை என சஜித் ரணதுங்க தெரிவித்தார். மேலும் இலங்கையில் அதிகளவு உயிரிழப்புகள் நெடுஞ்சாலைகளில் இடம்பெறுவதாகவும் விசேட சத்திர சிகிச்சை நிபுணரான வைத்தியர் சஜித் ரணதுங்க தெரிவித்தார். நுரைச்சோலை நகரில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் உயிரிழந்தவர் நுரைச்சோலை கொய்யாவாடிய பகுதியைச் சேர்ந்த சமீர் லசந்த பெர்னாண்டோ என்பவரே உயிரிழந்துள்ளார். இவர் மின்சார சபையில் பணியாற்றும் ஊழியர் என தெரிய வந்துள்ளது. கல்பிட்டியிலிருந்து தேங்காய் ஏற்றி சென்ற லொரியொன்றுடன் மோட்டார் சைக்கிளில் மோதியுள்ளது. இளைஞன் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தேங்காய் லொரியில் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேஸ்புக் செயலியில் தங்களின் பெயரில் இயங்கும் போலி பேஸ்புக் கணக்குகளை நீக்க கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நாளாந்தம் சுமார் 200க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் தர்சிகா குமாரி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் பேஸ்புக்கை தொடர்பு கொண்டு அது தொடர்பான போலி கணக்குகளை நீக்க கோரியுள்ளனர். போலி கணக்குகளை அகற்ற கோரி தினசரி அதிக எண்ணிக்கையிலான முறைப்பாடுகள் வருவதனால் சில சமயங்களில் முந்தைய கோரிக்கைகளின்படி போலி கணக்குகள் அகற்றப்பட்டதா உறுதிப்படுத்துவதற்கு கூட பேஸ்புக்கில் வாய்ப்பு இல்லை. அத்துடன் இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களில் சுமார் 1500 முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சியை சேர்ந்த யுவதி ஒருவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இளைஞர் ஒருவரை ஏமாற்றி பெருந்தொகை பணத்தை பெற்றுக்கொண்டு திடீரென தலைமறைவான சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற திருமண நிகழ்வொன்றில் இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் அறிமுகம் செய்து கொண்டு பழகியுள்ளனர். தனது பெற்றோர் போரில் உயிரிழந்த நிலையில் தனது மூத்த சகோதரியுடன் தான் வாழ்ந்து வருவதாக பிரான்ஸ் இளைஞரிடம் யுவதி கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இருவருக்கும் இடையிலான உறவு திருமண நிச்சயதார்த்தத்தில் முடிந்து 1.5 வருடங்கள் கடந்துள்ளன. இந்த நிலையில் கிளிநொச்சியை சேர்ந்த யுவதிக்கு இளைஞன் 60 லட்சம் ரூபாய் பணம், 42 பவுன் நகை, பரிசு பொருட்கள் என்பவற்றினை அனுப்பி வைத்துள்ளார். இதன் பின்னர் குறித்த இளைஞன் கிளிநொச்சிக்கு வந்தபோது யுவதி அங்கிருந்து தலைமறைவாகியுள்ளமை தெரிய வந்துள்ளது. தலைமறைவாகியுள்ள யுவதி தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் கனகரத்னம் மத்திய மகாவித்தியாலயத்தின் வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டிகள் பாடசாலையின் மைதானத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றன. குறித்த விளையாட்டு நிகழ்வில் அந்த பாடசாலையின் பழைய மாணவரும் கொழும்பு வானிலை ஆய்வுத்துறையின் தலைமை கணக்காளருமான சூடாமணி அகிலன் கலந்து கொண்டார். அதேவேளை விசேட விருந்தினராக யாழ் வலய கல்வி அலுவலக பிரதி கல்வி பணிப்பாளரான கே சுவீதன் கலந்து கொண்டார்.